வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம கேலக்ஸி தமிழ் டிவியில் Tamil Cinema வின் உங்களுக்கு தெரியுமா நிகழ்ச்சியில் பார்க்க போவது தமிழ் திரையுலகில் புகழ்பெற்ற கதாநாயகியாக, குணச்சித்திர நடிகையாக மட்டுமில்லாமல் சிறந்த நாட்டிய கலைஞராக விளங்கிய, ரசிகர்களால் அன்போடு நாட்டிய பேரொளி என்று அழைக்கப்பட்ட padmini அவர்களின் வாழ்க்கை மற்றும் சினிமா பயணத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். padmini அவர்கள் ஜூன் 12, 1932 ஆம் ஆண்டு கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்தில் பூஜாபுர பகுதியில் பிறந்தார். பத்மினியின் தந்தை பெயர் தங்கப்பன், தாயார் பெயர் சரஸ்வதி. இவரது மூத்த சகோதரி லலிதா, இளையவர் ராகினி. லலிதா, padmini, ராகினி மூவரையும் திருவாங்கூர் சகோதரிகள் என்று அந்நாளில் அழைக்கப்பட்டனர். குச்சிப்புடி, மோகினியாட்டத்திலும் வல்லவர். நாட்டிய உலகில் மட்டுமில்லாமல் சினிமா உலகிலும் nattiya peroli என அழைக்கப்பட்டார் padmini. தனது 17 வயதில் திரை பயணத்தை தொடங்கினார் padmini. இயக்குனர் உதயசங்கர் தனது கல்பனா என்ற இந்தி மொழி படத்தில் முதலில் சகோதரிகள் மூவரையும் நடிக்க வைத்தார். ஆனாலும் இவர்கள் நடனமாடி வெளிவந்த முதல் திரைப்படம் கன்னிகா. இப்படம் 1047ஆம் ஆண்டு வெளிவந்தது. இப்படத்தில் சிவமோகினி வேடத்தில் நடனமாடினார். பின்னர் வேதாள உலகம் படத்தில் நடனமாடினார். கலைவாணர் பறித்த மணமகள் திரைப்படத்தில் நடித்தார். 1950 முதல் 1970 வரை ஏராளமான தமிழ் படங்களில் நடித்தார். அதில் நிறைய படங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்று padmini மிகவும் பிஸியான நடிகையாக வலம் வந்தார். தமிழ் மட்டுமில்லாமல் மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி ஆகிய மொழிகளிலும் நடித்துள்ளார். தமிழில் முன்னணி நாயகர்களாக விளங்கிய மக்கள் திலகம் MGRஉடன் மதுரை வீரன், மன்னாதி மன்னன், அரசிளங்குமரி, ராஜா தேசிங்கு, ரிக்ஷகாரன் போன்ற வெற்றி படங்களிலும், காதல் மன்னன் ஜெமினி கணேசனுடன் வஞ்சிக்கோட்டை வாலிபன், மீண்ட சொர்க்கம், சித்தி போன்ற படங்களிலும் நடித்துள்ளார். நடிகர் திலகம் சிவாஜியுடன் மட்டும் கிட்டத்தட்ட 59 படங்களிலும் நடித்து புகழ் பெற்றார். sivaji padmini ஜோடி பல வெற்றி காவியங்களை தமிழ் சினிமாவிற்கு வழங்கியுள்ளது. அதில் குறிப்பிடத்தக்கது தில்லானா மோகனாம்பாள். இதில் சிவாஜியின் நடிப்பும் பத்மினியின் நாட்டியமும் போட்டி போட்டன. படம் பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. இன்றும் தமிழ் சினிமாவின் பொக்கிஷங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் வஞ்சிக்கோட்டை வாலிபனில் பத்மினிக்கும் வைஜந்திமாலாவிற்கும் நடக்கும் நாட்டிய போட்டி இன்றளவும் புகழ்பெற்றதாகும். padmini சுமார் 250 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். தென்னிந்திய மொழி படங்கள் மட்டுமில்லாமல் 10க்கும் மேற்பட்ட ஹிந்தி படங்களில் நடித்துள்ளார். சினிமா துறையில் மிகவும் புகழின் உச்சியில் இருந்தபோதே padmini 1961ஆம் ஆண்டு பிரபல மருத்துவர் இராமச்சந்திரன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு மகன் உள்ளார். திருமணத்திற்கு பிறகு சில ஆண்டுகள் சினிமாவிலிருந்து விலகியிருந்தார். பின்பு நடிக்க வந்து பல வெற்றி படங்களை கொடுத்தார். 1977ஆம் ஆண்டு குடும்பத்துடன் அமெரிக்காவில் நியூ ஜெர்சியில் குடியேறினார். அங்கு Padmini School of Fine Arts என்ற நாட்டிய பள்ளியை துவக்கி நாட்டியம் பயிற்றுவித்தார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு 1985ஆம் ஆண்டு இயக்குனர் பாசில் இயக்கத்தில் வெளியான பூவே பூச்சூடவா படத்தில் நதியாவிற்கு பாட்டியாக சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தினார். இப்படமும் பெரிய வெற்றி பெற்றது. padmini அவர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் விருது வழங்கி கௌரவித்துள்ளது. சிறந்த நடிகை விருது, கலைமாமணி விருது, மாஸ்கோ இளைஞர் விழாவில் சிறந்த பரதநாட்டிய கலைஞர் விருது, பிலிம்பேர் விருது என்று எண்ணற்ற விருதுகளை பெற்றுள்ளார். நீண்ட காலம் தமிழ் திரையுலகிற்கும் நாட்டிய உலகிற்கும் தனது சிறந்த பங்களிப்பை வழங்கிய padmini அவர்கள் 2006 செப்டம்பர் 24 ஞாயிறு இரவு மாரடைப்பால் சென்னையில் காலமானார். அவரது மறைவு Tamil Cinema மற்றும் இந்திய நடன உலகிற்கு ஒரு பெரிய இழப்பாகும். அவர் மறைந்தாலும் அவரின் காவியங்கள் இன்றளவும் ரசிக்கவும் போற்றி பாதுகாக்கும் பொக்கிஷமாக விளங்குகிறது. உங்களுக்கு பிடிச்ச padmini படம் எதுவென்று காமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம கேலக்ஸி தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.